ஆனா இங்க நேத்து நடந்த சம்பவங்களை பார்க்கும்போது பார்த்தோன்னா இது ஏதோ சம்மன் கொடுக்க வந்தது போலயே தெரியல. அதான் இப்போ என்னன்னா அவங்களுக்கு வந்து என்னன்னா இப்போ சீமானை வந்து ஏன் த்ரெட்டா இருக்காரு அப்படின்னா புதிய இளம் வாக்காளர்கள் அவரை நோக்கி போறாங்க.
ம்
Udhayanithi வந்து ஒரு ஸ்டாரா காட்டி அவங்களால ஈர்க்கவே முடியல. ஏன்னா Udhayanithi அந்த அளவுக்கு பேசவும் தெரியல, அரசியலும் தெரியல, அவர் ஈர்க்கக்கூடிய அளவுக்கான ஒரு தலைமையாகவும் இல்லை.
ம் ம்
இப்ப Seeman மீது Seeman வந்து அந்த பெரியார் மீது வச்ச குற்றச்சாட்டுகள்ல எதை இவங்க மறுக்க முடியும்? இப்ப பெரியார் வந்து அப்படி இல்லைன்னு சொல்லிட்டு இவங்களால எதையாவது ஒரு ஆதாரம் காட்ட முடியுதா?
மறுக்க முடியாது.
மறுக்கவே முடியல அவங்களுக்கு. அது வந்து அவங்களுக்கு பெரிய திணறல். இஸ்லாமியர்களை வைத்து மிக மிக இழிவாக, சங்கிகளை விட மிக இழிவாக பேசியவர் பெரியார்னு.
ம்
அப்படி பேசும்போது முரண்பாடுகள் நிறைய இருக்குன்றது உங்களுக்கே தெரியுது.
ம்
அதனால பொதுவா என்னன்னா பெரியார் இல்லை என்றால் நீங்க படிச்சிருக்க முடியாது, பெரியார் இல்லை என்றால் இது நடந்திருக்காரு அது நடந்திருக்காருன்னு சும்மா பழைய பழைய போடுறாங்களே தவிர ஆதாரங்களோடு இடஒதுக்கீட்டை பெரியார் தான் கொண்டு வந்தார்.
பழைய பல்லவியே பாடிட்டு
உங்களால் நிரூபிக்க முடியுமா?
வேற என்ன காரணம் Seeman மேல குறி வைக்கிறதுக்கு? வேற என்ன காரணமா இருக்கும்? வேற என்னென்ன விஷயம்? ஏன் இவ்வளவு முனைப்பு காட்டுறாங்க இதுல?
அதான் இப்ப வந்து Seeman வந்து அடுத்தடுத்து பாய்ச்சலா பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்க போறேன்னு அறிவிச்சிருக்காரு. அதுல வந்து மிக முக்கியமா இந்த பஞ்சமி நில மீட்பு, அதற்கான போராட்டம், அதுபோல சாதிவாரி கணக்கெடுப்பு, இது எல்லாமே திராவிட கும்பலுக்கு நெருக்கடி தரக்கூடியது.
சாதி வாரி கணக்கெடுப்பு, பஞ்சம் நிலம், மும்மொழி கொள்கை தொட்டு பார், சீண்டி பாருங்க, பழைய அறுபத்தஞ்சு நீங்க பார்க்க முடியும், மிகப்பெரிய அளவுல நாங்க எதிர்ப்பு செய்துட்டோம், இப்பவும் நாங்க செய்வோம், தார் சட்டி திரும்ப கையில் எடுத்திருக்கோம் அப்படின்லாம் பேசுது. உண்மையிலேயே இந்தியை இந்த திமுக அரசு மனப்பூர்வமா எதிர்க்குமா? எதிர்க்க முடியுமா? மும்மொழி கொள்கையில திமுக அரசு நிலைப்பாடு எதிர்க்கக்கூடியதா இருக்குமா?
இந்த போராட்டத்திற்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை என்று அறிக்கை வெளியிட்டவர் அண்ணாதுரை. பெரியார் எல்லாம் சுட்டுக் கொல்லணும்னு சொன்னவர் பெரியாரு.
ஆமா, எண்ணெய் வச்சு எரிச்சிருங்க, பாக்குற இடத்துல சுட்டு கொல்லுங்க.
ஆமா, எரிச்சிருங்க மாணவர்களை எரிச்சிருங்கன்னு சொன்னக்கூடியவர். அந்த மாதிரியான ஒரு வன்மத்தோட தான் இருந்தாங்க. தமிழ்நாட்டில் மட்டும் மத்திய அரசு அலுவலகங்கள் கூட தமிழ் இருக்கணும்ன்றதுதான்.
ம்
இந்த சட்டத்தை கூட இந்திய அரசுடைய சட்டம் அதை கூட நடைமுறைப்படுத்த முன் வராதவங்க தான் இந்த திமுக அதிமுக அயோக்கியர்கள்.
ம்
நீ என்ன வேணா சிபிஎஸ்சின்னு வச்சுக்கோ, குறைந்தபட்சம் என் தமிழ் படின்னு இவன் சொல்லணும்ல, இவன் சொல்ல மாட்டான்.
ம்
அது போல இப்போ கேந்திர வித்யா பள்ளி இருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல அவன் ஆர்டிஐ இருக்கு. தமிழ்நாட்டுல ஒரு பள்ளிக்கூடத்துல கிடையாது அவன் வந்து தமிழ் ஆசிரியர்களே போடலை அப்படின்னா.
Raavanaa பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் தோழர் பொறியாளர் அருணபாரதி அவர்கள் நம்ம சந்திக்கிறோம். வணக்கம்.
வணக்கம்மா.
ஆஹ் அரசியல் பரபரப்புக்கு முன்னாடி ஒரு விஷயம், Seeman குறிவைத்து இந்த காவல்துறையை நகர்த்தி கொண்டிருக்கிற விடயங்கள்லாம் நீங்க ஊடகத்துல பார்த்திருப்பீங்க. நேற்று மாலை அவங்களோட வீட்டுல அத்துமீறி நுழைஞ்சிருக்கிறது, அவருக்கான பாதுகாப்பு வீரரை வந்துட்டு வலுக்கட்டாயமா கைது பண்ணது, அப்புறம் அவரை ஒரு இடத்துல வச்சு அடிச்சு வதச்சி சித்திரவதை பண்ணி நீதிமன்றத்தில் கொண்டு நிறுத்தி இருக்கிறது எல்லாம் பார்த்திருப்பீங்க. இன்று மாலை வந்து Seeman நேர் நிற்கிறதுக்கு வராரு, காவல் நிலையத்துல வந்து சம்மனை ஏற்றுக்கொண்டு வராரு. அது இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க உங்க அனுபவத்துல?
அதான் வந்து காவல்துறை வந்து சம்மன் கொடுப்பது என்பது எல்லாருக்கும் இயல்பாக நடந்துட்டு இருக்குது. இப்போ போன வாரம் கூட ஐயா வீட்டுக்கு வந்து தஞ்சாவூர்ல வந்து கதிராமங்கல வழக்கில் ஐயா ஆஜர்படுத்தணும், நீதிமன்றத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சம்மன் கொடுக்க வந்தாங்க.
ம் ம் ம்
ஐயா சென்னையில் இருந்தார். அப்போ அவங்க வந்து நேரில் வந்து நாங்கள் கொடுக்குறோங்க ஐயா, நாளைக்கு வந்து கொடுக்குறோம், நீங்கள் ஊருக்கு வந்ததுக்கப்புறம் சொன்னாங்க. இது வந்து வழக்கமான நடைமுறையில் இருக்கிறது.
ம்
ஒரு தலைவரை போய் நம்ம வீட்டில் போய் சந்திக்க போகிறோம் அப்படின்னா அவங்க வீட்டில் இல்லைன்னா அவங்க வீட்டில் யார் இருக்காங்களோ அவங்க கிட்ட கொடுத்துட்டு கையெழுத்து வாங்கிட்டு போயிடுவாங்க. ஆனால் இங்கே நேற்று நடந்த சம்பவங்களை பார்க்கும்போது பார்த்தோன்னா இது ஏதோ சம்மன் கொடுக்க வந்தது போலயே தெரியல. அதை வந்து போய் வெளியே வந்து ஓட்டுறது, அந்த ஓட்டுற தகவலை மீடியாக்களுக்கு சொல்லி மீடியாவெல்லாம் வர வச்சு அங்கே ஓட்டுறதை பாருங்கன்னு சொல்றது, அப்புறம் அதை வெயிட் பண்ணி அவங்க கிழிக்கிறாங்கன்னும் போது, ஏன்னா சம்மன் ஓட்டினதுக்கப்புறம் எல்லாம் பெரும்பாலும் கிழிச்சிருவாங்க. இப்போ இந்த ஜாஃபர் சாதிக் வழக்குலேயே அவங்க அம்மா கிழிச்சு போட்டாங்கல்ல, இது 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 இந்த போதை கடத்தலில் போன ஜாஃபர் சாதிக், அதில் அவங்க அம்மா கிழிச்சு போடுறாங்க. அதெல்லாம் இயல்பாக நடக்குது. ஏன்னா அவங்க வீட்டில் சம்மன் என்பது அவங்களுக்கு வர சொல்றதுக்கான ஒரு குறிப்பு, அவ்வளவுதான். இந்த நாளுக்கு இந்த இடத்துல நீதிமன்றத்திலையோ இல்லை காவல் நிலையத்திலையோ ஆஜராகுங்க அப்படின்னு சொல்றதுக்கான ஒரு குறிப்பு கொடுக்குறீங்க. அது அவங்களுக்கு டேட்டு டைம் தெரிஞ்சு போச்சுன்னா அதில் ஒன்றுமே கிடையாது. காவல்துறையில் நீங்கள் கொடுக்கும்போது கையில் வந்து வாங்கிட்டு படிச்சுட்டு அவங்க கண்ணு முன்னால கூட கிழிச்சு போடலாம். சம்மனை கிழிச்சு போட்டாங்கன்றதுலாம் ஒரு தேசிய அவமதிப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதை வந்து ஒரு குற்றம் போல அது கொடுத்தது வந்து வளசரவாக்கம் போலீஸ். இதை கைது பண்றதுக்கு வரது யாருன்னா நீலாங்கரை போலீஸ். அப்ப என்னன்னா இது ஏதோ ஒரு சம்பவம் பண்ணணும், ஏதோ ஒரு இதுவாக்கி பரபரப்பாக்கணும், இழிவுபடுத்தணும் அப்படின்ற நோக்கம் தான், ஒரு உள்நோக்கத்தோட ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சியோட தான் இதை செஞ்ச மாதிரி தெரியுது. அதுவும் அத்து மீறி வீட்டுக்குள்ள போய் நுழைஞ்சு அவர் அடிச்சு இழுத்துட்டு போய் கைது பண்ணதெல்லாம் இருக்குல்ல, அந்த நோக்கம் இருக்கிறதுனால தான் இதை செய்யறாங்க.
இழிவுபடுத்தணும்னு ஒரு நோக்கம் இருக்குதுன்றது. தேர்தலுக்கு முன்பாக இடைத்தேர்தல் நடந்தது, ஈரோடு இடைத்தேர்தல்.
ஆமா,
அப்ப வந்துட்டு கொளத்தூர் மணி இந்த தேர்தல் இடைத்தேர்தலுக்காக நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம், அமைதியாக இருக்கிறோம், எல்லாம் நடக்கிறது வேறன்ற மாதிரி தான் அது அர்த்தம். அது அமைதியாக நாங்கள் இருக்கிறோம், பிறகு இருக்குதுன்ற மாதிரி சொன்ன பிறகு முடிந்த உடனே பெட்ரோல் குண்டு வீசுவதற்காக அதே கருஞ்சட்டை தோழர்கள் இவர்கிட்ட இருந்து பிரிஞ்சு போன தோழர் கோவை ராமகிருஷ்ணன் அவங்க ஆட்கள் தான், அவங்க தந்தை பெரியார் திராவிட கழகம் பத்து பேர் சேர்ந்து பெட்ரோல் குண்டு வெடி வீசுவதற்காக தயாரிச்சுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்ற விஷயத்தையும் பார்த்துருக்குறோம். இப்போ இதையும் பார்க்குறோம். அவர் சொன்னதுக்கு இதுக்கு எப்படி பொருத்தி பார்க்குறீங்க?
அதான் இப்போ என்னன்னா அவங்களுக்கு வந்து என்னன்னா இப்போ சீமானை வந்து ஏன் த்ரெட்டா இருக்காரு அப்படின்னா புதிய இளம் வாக்காளர்கள் அவரை நோக்கி போறாங்க.
ம்
Udhayanithi வந்து ஒரு ஸ்டாரா காட்டி அவங்களால ஈர்க்கவே முடியல. ஏன்னா Udhayanithi அந்த அளவுக்கு பேசவும் தெரியல, அரசியலும் தெரியல, அவர் ஈர்க்கக்கூடிய அளவுக்கான ஒரு தலைமையாகவும் இல்லை.
ம் ம்
ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய லஞ்ச லாவண்யம், ஊழல் அரசியல் இதெல்லாம் எதிர்க்கணுன்ற மனநிலை இயல்பாகவே இளைஞர்களுக்கு இருக்குன்னும் போது அதுல ஒரு தேர்தல் கட்சியாக naam tamilar எதிர்பார்க்கலாம் அப்படின்ற அளவுக்கு பெரிய புதிய வாக்காளர்கள் ஓட்டு போடுறாங்க. இதை தடுப்பதற்கு அவங்க ஏதோ முயற்சிகள் பண்றாங்க. இப்ப இந்த யூடியூபர்ஸ் எல்லாம் வச்சு பேச விடுறாங்களே, இழிவுபடுத்தி சும்மா பேச விடுறாங்களே, அது எல்லாமே அப்படிதான். அவங்கள வந்து மடைமாற்றம் பண்ணணும். இப்ப அந்த மாதிரியான ஒரு எண்ணம் அவங்களுக்கு இருக்குன்னும் போது அவங்களுக்கு படை பரிவாரங்கள் போல யாரெல்லாம் இருக்காங்கன்னா இந்த பெரியாரிஸ்டுகள் தான் இருக்கிறாங்க. இந்த பெரியாரிஸ்டுகள் இருக்கும்போது அவங்களும் அவதூறு பேசுறது போகிறதுன்னு இருக்கிறாங்க. இப்ப Seeman மீது, Seeman வந்து அந்த பெரியார் மீது வச்ச குற்றச்சாட்டுகள்ல எதை இவங்க மறுக்க முடியும்? இப்ப பெரியார் வந்து அப்படி இல்லைன்னு சொல்லிட்டு இவங்களால எதையாவது ஒரு ஆதாரம் காட்ட முடியுதா?
மறுக்க முடியாது.
மறுக்கவே முடியல அவங்களுக்கு. அது வந்து அவங்களுக்கு பெரிய திணறல். இஸ்லாமியர்களை வைத்து மிக மிக இழிவாக, சங்கிகளை விட மிக இழிவாக பேசியவர் பெரியார்னு அந்த விடுதலையில என்ன பேசினாரு அப்படின்றத சான்றுகளோடு எடுத்து காட்டும் போது இவங்களால மறுக்கவே முடியல. ஆமா இப்படி எல்லாம் பேசியிருக்காரு, நம்ம என்ன பண்றதுன்னு தெரியாம தான் உடனே வந்து இந்த விஜயலட்சுமி விவகாரம் அப்படி இப்படின்னு கொண்டு வந்து ஏதாவது ஒண்ணு வச்சு முடக்கணும்னு பாக்குறாங்க. அதை வந்து இந்த பெரியார் கொளத்தூர் மணி, கோவராயன் போன்றவர்லாம் அதற்கு பதில் சொல்ல தெரியாம இப்படியான ஒரு காவல்துறை நடவடிக்கை இதெல்லாம் வச்சு செய்யறாங்களோ அப்படின்ற மாதிரிலாம் ஒரு எண்ணம் இருக்கு. ஏன்னா இவர்களுக்கு வந்து என்னன்னா நேரடியாக அரசியல் களத்துல ஒரு ஒரு சேலஞ்சிங் பர்சனா இவர் இருக்கிறார். இவங்க அமைப்பும் அப்படி இருக்கு. தொடர்ந்து வந்து வாக்கு வங்கி குறையாம ஏறிட்டே ஒவ்வொரு தேர்தலும் ஏறிட்டே வருது. அப்ப இது வந்து அவங்களுக்கு ஒரு அச்சுறுத்தலா இருக்கு. அந்த அச்சுறுத்தலை வந்து எதிர்கொள்வதற்காகத்தான் இந்த மாதிரியான ஒரு நடவடிக்கை எல்லாம் எடுக்கிறாங்களோன்ற சந்தேகம் வருது. இயல்பா எல்லாருக்கும் அந்த சந்தேகம் வருது. ஏன்னா நீங்க வந்து நேரடியாக அவர் அரசியலாக வீழ்த்தணும் அப்படின்னா அவர் வைக்கக்கூடிய தமிழ் தேசியம் என்பது தவறானது. தமிழ் தமிழர் தமிழ்நாடுலாம் பேசாதீங்க, இந்தியான்னு பேசுங்க, திராவிடம்னு பேசுங்க, திராவிட நாடுன்னு பேசுங்க, தமிழர்னு சொல்லாதீங்க, திராவிடர்னு சொல்லுங்க. நீங்க பேசியிருக்கணும். மேடை போட்டு நீங்க அதை பேசணும். பெரியார் பேசுனது எல்லாத்தையும் நீங்க சொல்லியிருக்கணும். ஆமா பெரியார் இப்படிதான் பேசினார் இஸ்லாமியர்ல, தமிழை காட்டுமிராண்டி மொழின்னு சொன்னாரு, இது எல்லாத்தையும் நீங்க பேசி பரப்புங்க. உங்களை யாரை தடுக்க போறா? நீங்க தான் இவ்வளவு யூடியூப் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலாம் வச்சிருக்கீங்க. பெரியாருடைய கருத்துக்களை பேசுங்க.
ம்
பெரியார்களுடைய கருத்தை பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி இவர்களே முடக்கி வைத்து கொண்டு விடுதலையெல்லாம் அவங்களே உள்ள வச்சு பூட்டி வைத்து கொண்டு இதை பேசக்கூடியவர்களாக நம்மளை பார்த்து வந்து இவ்வளவு அடக்குமுறையில ஏவறாங்கன்னா இவங்களோட நோக்கம் வந்து தெளிவா தெரியுது.
ம்
என்னன்னா இவங்க வந்து பெரியாரை வெளியே விட்டோம்னாலே பிரச்சனை அப்படின்றதுதான். இவ்வளவு அவங்களுடைய விடுதலை நாளேடுகள்ல இருக்கக்கூடிய அந்த இதெல்லாம் இருக்குல்ல, வெளியே வந்துடக்கூடாதுன்றத அவங்க மூச்சாமா ஆமா சிக்கலாக தான் அவங்க வச்சிருக்காங்க.
முழுசு வெளியே வந்ததுன்னா சிக்கலாகும்.
இப்ப வீரமணி, ஆமா, இப்ப இந்த இவர் இருக்காருல்ல கொளத்தூர் மணி அண்ணன், அவரே ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு பதிமூணு எடுத்து பாத்தீங்கன்னா அவருடைய திராவிடர் விடுதலை கழகத்தினுடைய புரட்சி பெரியார் முழக்கம் ஏட்டுல மிக மிக கடுமையாக வீரமணி அவர்களை தாக்கி எழுதிட்டு இருக்காங்க.
அது நிறைய பீப் சவுண்ட் எல்லாம் போட வேண்டியது இருக்கும்.
என்னன்னா பெரியார் கருத்துக்களை மறைத்து முடக்கக்கூடியவராக வீரமணி தான் இருக்கிறாருன்னு கேஸ் போட்டாங்க, பத்திரிகையிலே எழுதுனாங்க.
ம்
இன்னைக்கு ஏதோ வந்து எல்லாரும் ஒன்னா சேர்ந்துட்டு நிக்கிறாங்களே தவிர, ஆமா சீமானுக்கு எதிராக நிக்கிறாங்களே தவிர, பெரியார் கருத்துக்களை நீங்க பேசுங்க, அவர் என்ன சொன்னாரோ என்ன எழுதினாரோ அதெல்லாத்தையும் நீங்க பேசுங்க, உங்களை யார் தடுக்க போறா?
எல்லாம் சேர்ந்துட்டு சீமானுக்கு எதிராக நிக்கிறாங்க. ம்
அப்படி பேசும்போது முரண்பாடுகள் நிறைய இருக்குன்றது உங்களுக்கே தெரியுது.
ம்
அதனால பொதுவா என்னன்னா பெரியார் இல்லை என்றால் நீங்க படிச்சிருக்க முடியாது, பெரியார் இல்லை என்றால் இது நடந்திருக்காரு அது நடந்திருக்காருன்னு சும்மா பழைய பழைய போடுறாங்களே தவிர ஆதாரங்களோடு இடஒதுக்கீட்டை பெரியார் தான் கொண்டு வந்தார்.
பழைய பல்லவியே பாடிட்டு இருக்கு.
உங்களால் நிரூபிக்க முடியுமா?
ம்
உங்களுக்கு முன்னாலே பல அவர் வர்றதுக்கு முன்னாலே எவ்வளோ வரதுக்கு முன்னால இடஒதுக்கீடு வந்துச்சுன்னு சொல்லும் போது அவருக்கு ஒரு இதுவாகுது, ஐயோ இதை எப்படி நான் உடைக்கிறது.
பதட்டம் வருது.
இப்ப யுனெஸ்கோ யுனெஸ்கோ நம்மளெல்லாம் நம்ப வச்சு எவ்வளவு பெரிய பிராடுத்தனம் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டு பாடத்திட்டத்துல யுனெஸ்கோ விருது பெற்றவர் பெரியார் வரைக்கும் கேள்வி வந்துருச்சு. நீதிமன்றத்துல போய் முறையிட்டு அதை நீக்கிறோம்னா இந்த ஐம்பது ஆண்டு கால திராவிட கும்பல் எப்படி அதை கொண்டு போயிருக்காங்க பாருங்க. பள்ளி பாடத்திட்டம் வரைக்கும் கொண்டு போயிருக்காங்க. ஒரு பொய்யை சொல்லி ஒரு அந்த பாடத்திட்டத்திலே கொண்டு வந்துட்டாங்க. நீதிமன்றம் போய் சொல்லுது, ஆமா அது தவறான கருத்து நீக்குங்க அப்படின்னா, அப்ப எவ்வளவு பொய்களை வந்து மக்கள்கிட்ட சொல்லி ஏமாத்தி நீங்க எல்லாம் பண்ணிருக்கீங்க. இந்த பொய்களை இப்போ அம்பலப்படுத்தி பேசும்போது உங்களுக்கு கோவம் வருதுன்னும் போது அந்த அரசியல் காழ்ப்புணர்ச்சி தான் உங்களுக்கு இருக்கே தவிர இதுல வேற ஒன்றும் சட்ட நடவடிக்கையில வந்து ஒன்றும் நியாயம் இருப்பதா தெரியவே இல்லை.
வேற என்ன காரணம் Seeman மேல குறி வைக்கிறதுக்கு? வேற என்ன காரணமா இருக்கும்? வேற என்னென்ன விஷயம்? ஏன் இவ்வளவு முனைப்பு காட்டுறாங்க இதுல?
அதான் இப்ப வந்து Seeman வந்து அடுத்தடுத்து பாய்ச்சலா பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்க போறேன்னு அறிவிச்சிருக்காரு. அதுல வந்து மிக முக்கியமா இந்த பஞ்சமி நில மீட்பு, அதற்கான போராட்டம், அதுபோல சாதிவாரி கணக்கெடுப்பு, இது எல்லாமே திராவிட கும்பலுக்கு நெருக்கடி தரக்கூடியது.
சாதி வாரி கணக்கெடுப்பு, பஞ்சமி நிலம். ம்
ஏன்னா இந்த ஐம்பது ஆண்டு கால திராவிட ஆட்சியில தான் இந்த பஞ்சமி நிலங்கள் பெரிய அளவுல திமுக அதிமுக பிரமுகர்களால ஐயாயிரம் ஏக்கர் பத்தாயிரம் ஏக்கர் ஆக்கிரமிக்கப்பட்டு தமிழ்நாடு முழுக்க வழக்குகள் அது நடந்துகிட்டு இருக்கு.
சூறையாடப்பட்டது. ம்
இவர்கள் அந்த மீட்புக்காக எந்த ஒரு வேலையுமே செய்யல. எப்பயாவது ஒன்னா ஒரு கமிட்டி போடுவாங்க.
ம்
அந்த கமிட்டி இருபது முப்பது வருஷம் கட்சி தீர்ப்பு சொல்லணுன்ற அளவுல அதை அப்படியே விட்டுருவாங்களே தவிர உண்மையிலேயே அக்கறைய அக்கறையோட வந்து, ஏன்னா அது வெள்ளைக்காரன் போட்டது.
ம் ம்
வெள்ளைக்காரன் வந்து இங்க இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு நிலம் இல்லாம இருக்கிறாங்க பெரிய அளவுல, அதனால பொருளாதார முன்னேற்றம் அவங்க கிட்ட இல்லாம இருக்குன்னு சொல்லிட்டு வெள்ளைக்காரர்கள் போட்டதான் அந்த பஞ்சமி நிலம்னு கொடுத்தது. அதை வந்து மீட்டு கொடுக்க வேண்டியது அந்த மக்களுக்கே கொடுக்க வேண்டியது இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசுடைய கடமை. அந்த கடமையை திமுக அதிமுக கடமை அரசுகள் ஏன் செய்யறேன்னா அதை வந்து ஆக்கிரமித்து இருக்கக்கூடிய பண்ணையாளராகத்தே இவங்க இருக்கிறாங்க. இப்ப அந்த பிரச்சனையெல்லாம் Seeman கிளறி எடுத்து கொண்டு வர போறாரு. இப்ப சாதிவாரி கணக்கெடுப்புன்னு அவர் தொடர்ந்து கோரிக்கை வச்சிட்டு இருக்காரு. இந்த மாதிரி ஒரு சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து எல்லா சாதியினருக்கும் சமமான பிரதிநிதித்துவம், எல்லாரும் அவங்க மக்கள் தொகையில என்ன இருக்கிறாங்களோ அதற்கான பிரதிநிதித்துவம் கொடுக்கணும்னு நம்ம வைக்கிற கோரிக்கையெல்லாம் அவங்க ரொம்ப திராவிடர்களுக்கு நெருக்கடியா இருக்கு. எனவே அந்த நெருக்கடிகள்ல இருந்து எப்படி தப்பிக்கிறது, அந்த போராட்டங்களை எப்படி தடுப்பது அப்படின்ற எண்ணத்துல கூட இதெல்லாம் அவங்க செஞ்சிருக்கலாம். அதனால வந்து ஒரு அரசியல் நெருக்கடியின் காரணமாக தான் இந்த வழக்கு இவ்வளவு போதாக பொருத்தப்படுது. ஏன்னா இது சாதாரண கேஸ், இது
ஆக ஆக உண்மையான ஒன்றை மறைச்சு மடமாத்துறதுக்கு இப்படி எல்லாம் செய்துட்டு இருக்காங்க.
இப்படி எல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இப்ப இதுல வந்து இவங்க அரசு, திமுக அரசு வந்து உண்மையிலேயே என்னன்னா சட்ட நடவடிக்கையை தாராளமா அவங்க எடுக்கலாம்.
ம்
இது வந்து இந்த கேஸ் வந்து ஒரு விஷயமே கிடையாது.
ம்
அதை வந்து இப்படியெல்லாம் வந்து மடைமாற்றம் பண்ணி பரபரப்பாக்குறது, அவர் இழிவுபடுத்தணுன்ற மாதிரி சிறுமைப்படுத்துறதுலாம் இருக்குல்ல, அதெல்லாம் செய்யும் போதுதான் வந்து இவங்களுக்கு வேற ஒரு நோக்கம் இருக்கு அப்படின்ற விஷயமே வந்து அம்பலமாகுது.
சிறுமைப்படுத்துறது நம்மளமாவது. அடுத்ததா வந்து தேசிய அரசியலுக்கு வருவோம். இந்த தொகுதி மறுவரையறை அப்படின்றத சொல்லிட்டு இருக்கிறாங்க. அமித்ஷா வந்தோடனே அந்த மாதிரி தமிழ்நாட்டுல இருக்காது உறுதியா நான் சொல்றேன்னு சொல்றாங்க. திமுக வந்து இல்ல இல்ல இருக்கும் செய்ய போறாங்க, இது மாநிலத்தினுடைய ஒரு இதை வந்து குறைக்கிறதுக்காக திட்டமிட்டு இருக்கு பாஜக அரசுன்னு சொல்ல வராங்க. இதனுடைய உண்மைத்தன்மை என்ன நடக்குதுங்க?
அதான் அது வந்து அவங்க வந்து ரெண்டு வகையில செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ம்
அவங்க வந்து எழுபத்தி ஆறுலயே வந்து அதுக்கு ஒரு சட்டம், ஒரு ஆர்டினன்ஸ் போட்டு செஞ்சிருக்காங்க. அதாவது இந்திய இன்னைக்கு ஐநூத்தி நாற்பத்தி மூணு இடங்கள் இருக்குல்ல, இந்த ஐநூத்தி நாற்பத்தி மூணு மக்கள் தொகைக்கு ஏற்ற மாதிரி பெரு விரிவாக்கணுன்றதுக்காக செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
அப்படி செய்யறாங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து நாடாளுமன்றம் கட்டும் போதே இதை மனசுல வச்சுக்கிட்டு தான் எட்நூறு சீட்டு கொண்ட நாடாளுமன்றத்தை உருவாக்குறாங்க. இப்போ ரெண்டு மூணு நாள் நாடாளுமன்றத்தை வந்தாங்களே, எட்நூறு சீட்டுகள் இருக்கும்போதே எல்லாருக்கும் கேள்வி, ஏன் எட்நூறு சீட்டு, ஐநூறு பேர் தான் இருக்கிறாங்க, எட்நூறுனா அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விரிவாக்கம் நடக்க போகுது.
ம். ம்.
ஒருவேளை அந்த எட்நூத்தி நாற்பத்தி ஆறு பேர் கொண்ட விரிவாக்கம் நடந்துச்சு அப்படின்னா தமிழ்நாட்டுக்கு இன்னைக்கு முப்பத்தொன்பது பேர் இருக்கும், அது வந்து ஒரு நாற்பத்தி ஒன்னு ஆகும்.
ம்.
அவங்க அவங்களுடைய இது நாற்பத்தொன்னு நாற்பத்தெட்டு வரைக்கும் இருக்கும். ஆனா நாற்பத்தெட்டு வரைக்கும் இருக்கும்.
நாற்பத்தொன்னுல இருந்து ம்.
அதை காட்டி இப்ப அமித்ஷா வந்து பாருங்க, நீங்க முப்பத்தொன்பது தான் வச்சிருந்தீங்க, பாருங்க உங்களுக்கு நாற்பத்தெட்டு ஆக்கிட்டோன்னு வாங்க.
ம்.
அது ஒரு வாய்ப்பு.
ம்.
அந்த நாற்பத்தெட்டா நமக்கு பத்து பேர் கூட்டுறாங்களே.
ம்.
உத்தரப்பிரதேசத்துக்கு பீகாருக்கும் பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்துக்கு எண்பது சீட் இருக்கு இன்னைக்கு, அவன் நூத்தி நாற்பத்தி மூணா மாற போறான்.
ம். ம். ம்.
இப்போ பீகாருக்கு வந்து அது போல அறுபது என்னமோ இருக்கு, அது வந்து ஒரு நூறு கணக்குல போகுது. இப்ப இந்த மாதிரி வந்து அவங்களுக்கு ஒரு மேசிவா உயரும்.
ம். அப்ப வட மாநிலங்கள் அதிக நாடாளுமன்ற உறுப்பினர்.
ஆமா, வட மாநிலத்தவருக்கு பெரிய அளவுல ஒரு எண்ணிக்கை கிடைக்கும். இன்னைக்கே அந்த ஐநூத்தி நாற்பத்தி மூணு பேர் கொண்ட இந்த நாடாளுமன்றத்துல இந்தி பெல்ட்டை சார்ந்தவங்க மட்டுமே இருநூத்தி இருபத்தஞ்சு பேர்.
ம்.
இப்ப அதனாலதான் என்னன்னா இந்தி தொகுப்பா ஓட்டு போடுறாங்க, இந்தி மக்கள் மட்டும் ஒரு தொகுப்பா ஓட்டு போட்டு மோடின்னு தேர்ந்தெடுக்கிறாங்க.
ம்.
ஏன்னா அந்த இந்து இந்தின்ற விஷயங்கள்லாம் அவர் பேசுறாரு, அவங்க ஓட்டு போடுறாங்க. இப்ப நீட்டுன்னு வருதுன்னா அந்த இந்தி மக்கள் தான் பயனடைகிறாங்க, ஜிஎஸ்டின்னு வந்தா இந்தி மக்கள் தான் பயனடைகிறாங்க. இப்ப அவங்க ஒரு தொகுப்பா சிந்திச்சு திரும்ப திரும்ப ஓட்டு போடுறாங்க. ஆனா அந்த இருநூத்தி இருபத்தஞ்சு பேர் ஓட்டு போட்டாலும் கூட இருநூத்தி இருபத்தி ரெண்டுன்ற நம்பருக்கு அவங்க வர முடியல, எழுபத்தி ரெண்டு நம்பருக்கு வர முடியல. அப்ப இந்த பகுதியிலே பெரும்பான்மை இருக்கிறது போல ஒரு தோற்றத்தை கொண்ட ஒரு நாடாளுமன்றத்தை வச்சுட்டோம்னா இந்திய பகுதியில மட்டும் ஓட்டு வாங்கிட்டா போதும்ன்ற ஒரு நிலைமை வந்துருச்சுன்னா மற்ற தென்னிந்தியாவில் இப்ப இங்க தமிழ்நாட்டிலாம் போய் bjp வந்து கெஞ்சிக்கிட்டு இருக்க வேண்டியதில்லை, முழுக்க முழுக்க இந்தி பகுதியில சார்ந்து இருக்கலாம் அப்படின்றதுக்காகத்தான் அவங்க வந்து இதை விரிவாக்கத்தையே பண்றாங்க. இப்ப அப்படி செய்யும் போது நமக்கு என்ன ஆகும்னா இந்த நா நாற்பத்தெட்டோ நாற்பத்தொன்பது என்பது நம்முடைய மக்கள் தொகை ரொம்ப குறைவா இருக்கும். ஏன்னா நம்ம மக்கள் தொகை வளர்ச்சி விகிதம் என்பதை குறைச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட எழுபதுகள்ல இருந்து இந்த மக்கள் தொகை குடும்ப கட்டுப்பாடு என்பதை பெரிய அளவில் பிரச்சாரம் பண்ணணும்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் தான் அந்த பிரச்சாரம் அதிகமா செஞ்சு திட்டமிட்டு நம்முடைய மக்கள் தொகையை குறைச்சிட்டாங்க.
ம்.
இப்ப வடநாட்டுல அந்த பிரச்சாரத்தை அவங்க வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணவே இல்லை.
தொகுதியை குறைக்கிறான்.
ஆமா, அதாவது வடநாட்டுல அந்த மக்கள் குடும்பத்தை கட்டுப்பாடு இந்த விஷயத்துல அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணவே இல்லை, எந்த அரசுக்குமே இம்ப்ளிமெண்ட் பண்ணல. நாம வந்து அதை வந்து ஒரு எதிர்காலத்துல பிரச்சனையாகுமோ நான் இந்திய அரசு சொன்னதெல்லாம் நம்பி திமுக அதிமுக அரசாங்கம் அதை நம்பி பிரச்சாரம் பண்ணி இன்னைக்கு வந்து குறைந்தபட்சம் ஒரு குடும்பத்துல ஒண்ணு ரெண்டு தான், மூணு நாள்லாம் கிடையாது. இப்ப ஆனா வடநாட்டுல பார்த்தோம்னா நாலு ஐந்து குழந்தைகளை பெற்றுக்கிறது இயல்பான போக்கா இருந்திருக்கு. அப்ப என்னன்னா இந்த இதெல்லாம் அரசனுடைய அறிவிப்பை ஏற்று அதெல்லாம் குடும்பத்தெல்லாம் குறைச்சிருங்க.
அப்ப அதிக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அவங்க வச்சுப்பாங்க. எந்த ஒரு திட்டத்தை கொண்டு வர்றப்பவும் அதிக மெஜாரிட்டின்னு நிறைவேற்றி போயிட்டே இருப்பாங்க.
ஆமா, அப்புறம் நிதி ஒதுக்கீடும் அதோடய பண்றாங்க. இப்ப வந்து பீகாருக்கும் உத்தரப்பிரதேசம் ஏன் பண்ணி அவ்வளவு நிதி ஒதுக்குறீங்கன்னா மக்கள் தொகை அதிகமா இருக்கு.
ம்.
மக்கள் தொகை அதிகமா இருக்கு அப்படின்னா அவன் உன்னுடைய குடும்ப கட்டுப்பாட்டு பிரச்சாரத்தை தூக்கி கடாசிட்டான், அதற்கு அவனுக்கு தண்டனை கொடுக்கணுமா இல்ல அவனுக்கு பரிசு கொடுக்கணுமா?
ம். ம்.
அவன் ஐந்து பத்து மாநிலங்களும் அந்த நீங்க சொன்ன அறிவுறுத்தலை கேட்கவே இல்லைன்னா அவனை வந்து நீ அதை செய்ய வைக்கணும். இப்ப அவங்ககிட்ட செய்யாம அதை செஞ்சவங்கள அதற்கு தண்டனை கொடுப்பது போல நம்முடைய நிதி எடுத்து அவனுக்கு கொடுக்கறது, நம்ம வந்து ரொம்ப சிறுபான்மையினராக்கி அவன் ஏற்கனவே நம்ம சிறுபான்மையினர்.
ம்.
இப்ப வந்து பாருங்க, அந்த சிறுபான்மையினர் சொன்னாதான் எட்டு கோடி பேர் இருக்கிறோம் நம்ம தமிழ்நாட்டுல.
ம். ம்.
இந்திய நாடாளுமன்றத்தில் நம்ம சிறுபான்மை. இந்த எட்டு கோடி மக்கள் தொகை கொண்ட ஒரு நாடுகள் எவ்வளவு உலகத்துக்கு கீழே அப்படின்னு உலகத்துல எவ்வளோன்னு பார்த்தா நூத்தி நாற்பது நாடுகள், நூத்தி நாற்பத்தி மூணு நாடுகள் உலகத்தில் எட்டு கோடிக்கும் குறைவான மக்கள் தொகை கொண்டது, தனி நாடா இருக்கு.
ம். தனி நாடா இருக்கிறாங்க.
இப்போ பாண்டிச்சேரி பார்க்குறோம், புதுச்சேரி பதினஞ்சு லட்சம் பேர் இருக்கான்னு சொல்றோம்.
சரி. ம்.
பதினஞ்சு லட்சம் மக்கள் தொகைக்கு குறைவான நாடுகள் எழுபத்தி மூணு.
ம்.
அப்ப வந்து பல நாடுகளுக்கு இணையாக அதை விட மேம்பட்ட இடத்துல இருக்க வேண்டிய தமிழ்நாடு இந்திக்காரங்களாம் சேர்த்து வச்சு சிறுபான்மையாக்கப்பட்டு தான் இன்னைக்கு நாம இந்த இடத்துல சுருக்க வைக்கப்பட்டிருக்கோம்.
ம். ம்.
இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையும் நாற்பது பேர் இருக்கு. இப்ப புதுச்சேரி சேர்த்து நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அந்த ஐநூத்தி நாற்பத்தி மூணு சிறுபான்மை தான்.
ம்.
ஒருவேளை எட்நூத்தி சில்லற எட்நூத்தி நாற்பத்தி எட்டு பேர் கொண்டு வர போறாங்கன்னா நாற்பத்தி எட்டு பேர் இருப்போம், அது இன்னும் சிறுபான்மை.
ம். ம்.
அப்ப என்னன்னா கிட்டத்தட்ட இந்தியாவில இருந்து எந்த காலத்திலும் நமக்கு ஏற்ற ஒரு சட்டத்திட்டத்தை கொண்டு வரவே முடியாது. நீட் வேணான்னு சொல்றோம்னா நாம மட்டும்தான். இப்ப பக்கத்துல இருக்கக்கூடிய கேரளா சொல்ல மாட்டான், ஆந்திரா சொல்ல மாட்டான், கர்நாடகா சொல்ல மாட்டான். ஏன்னா அவன்லாம் இந்த ஊர்ல வந்து படிப்பதற்கு தான் நீட்டு, வடநாட்டுக்காரனும் வெளி மாநிலத்துக்காரனும் வந்து படிப்பதற்கு தான் நீட்டு.
ம். ம்.
எந்த மாநிலமும் நீட் வேணான்னு சொல்ல மாட்டான், எல்லாம் ஏத்துப்பான்.
ம்.
அப்ப ஏன்னா அவங்களாம் பெரும்பான்மையாகவும் இருக்கிறாங்க. ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மருத்துவ கட்டமைப்பு இதெல்லாம் வளர்ந்துருக்கு, இதுல இருக்கக்கூடிய மெடிக்கல் சீட்ஸ் சூறையாட தான் வராங்க. அப்ப எந்த காலத்துல அவன் நீட் வேணான்னு சொல்லுவான்? அது போல ஜிஎஸ்டி வேணான்னு இந்த மாநிலங்கள்லாம் எப்ப சொல்லுவான்? இப்போ வடநாட்டுல உத்தரப்பிரதேசத்துலயோ பீகார்லயோ அருணாச்சல பிரதேசத்துலயோ ஒரு பாலம் கட்டணும்னா நம்முடைய ஜிஎஸ்டி வரி பணத்தை தான் தூக்கிட்டு போய் கொடுக்குறான். அங்க போய் கொடுத்து இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்றான். அப்போ என்னன்னா வட மாநிலங்கள்ல எந்த காலத்துல ஜிஎஸ்டி வேணாம்னு சொல்ல மாட்டேன். ராகுல் காந்தி சொல்லல, ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஜீரோன்னு சொல்றாரு, ஜிஎஸ்டி நியூ கோன்னு வாயிலிருந்து வர மாட்டுது.
ம். ம்.
அப்ப இந்த அளவுக்கு திமுக அதிமுக கட்சிகள் எப்படி ஒன்னா இருக்கிறாங்களோ அது போல congress bjp கட்சிகள் இந்தி பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை பாதுகாப்பதற்காகத்தான் இந்தியா என்ற ஆட்சியை நடத்திட்டு இருக்கிறாங்க.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது இந்த நாடாளுமன்றத்துக்குள்ள எந்த காலத்திலும் தமிழர்கள் வந்து பெரும்பான்மை பெற முடியாது, ஒரு சட்டத்திட்டத்தை நமக்கு ஆதரவாக கொண்டு வர முடியாது. அதுக்கு நாம என்ன தீர்வா வைக்கிறோம் அப்படின்னா, மக்களவை என்பதை இனத்துக்கு எல்லா இனத்துக்கும் சம பிரதித்துவம் கொடுத்து நடத்தணும்.
ம்.
இப்போ ஒவ்வொரு இனத்துக்கும் சம பிரதித்துவம் வந்து தமிழ் இனத்துக்குன்னு நீங்க ஒரு நாற்பது பேர் கொடுக்குறீங்கன்னா ஆந்திராவுக்கும் சரி இல்ல கேரளாவுக்கும் சரி இந்தி மாநிலங்களுக்கும் நாற்பது பேர் நாற்பது பேர்னு வச்சுக்கோ.
ம்.
அந்த இனத்துக்கு நாற்பது சீட்டு தான். அந்த இனத்துக்கு நீ பத்து மாநிலம் வச்சிருந்தாலும் உனக்கு நாற்பது பேர் தான்.
ம். ம்.
நீ அந்த பத்து மாநிலத்துக்குள்ள நீ இந்த நாற்பது பகிர்ந்துக்கோ. அந்தந்த இனத்துக்கு பிரதித்துவம் கொடுத்து அந்த இனங்களுடைய ஒரு கூட்ட அரசாக ஒரு ஒரு கூட்டாட்சியாக இந்தியா இருக்கலாம், அதற்கென்று ஒரு இது இருக்கலாம்.
அதான் சரியா இருக்கும்.
அப்ப வந்து சமமாக பேசி முடிவெடுக்கலாம். ஆனா நீங்க வந்து அந்த மக்கள் தொகையை வச்சு பண்ணுவோம் அப்படின்றது பெரும்பான்மை என்ற வகையில அவங்க இந்திக்காரர்கள் நம்ம மீது ஆதிக்கம் செலுத்துவதற்கும் தமிழ்நாட்டை சூறையாடுவதற்கும் தான் அது உதவி செய்யும்.
ம். அடுத்ததா ஒரு கேள்வி, மும்மொழி கொள்கை தொட்டு பார், சீண்டி பாருங்க, பழைய அறுபத்தஞ்சு நீங்க பார்க்க முடியும், மிகப்பெரிய அளவுல நாங்க எதிர்ப்பு செய்துட்டோம், இப்பவும் நாங்க செய்வோம், தார் சட்டி திரும்ப கையில் எடுத்திருக்கோம் அப்படின்லாம் பேசுது. உண்மையிலேயே இந்தியை இந்த திமுக அரசு மனப்பூர்வமா எதிர்க்குமா, எதிர்க்க முடியுமா? மும்மொழி கொள்கையில திமுக அரசு நிலைப்பாடு எதிர்க்கக்கூடியதா இருக்குமா?
நம்ம திமுக அரசு வந்து இன்னைக்கு வந்து மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறோம்னு பேசிக்கிட்டு இருக்கிறாங்களே தவிர நடைமுறையில பார்த்தோம்னா அவங்க உறுதியா நிப்பாங்களான்னு சொல்லவே முடியாது. கடந்த காலத்துல கூட அவங்க உறுதியா இல்லை.
ம்.
இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடைபெறும் போது கூட அந்த போராட்டத்தை, ஆமா, அறுபத்தஞ்சிலேயே கூட இந்த போராட்டத்திற்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை என்று அறிக்கை வெளியிட்டவர் அண்ணாதுரை அவரே சொல்லியிருக்கார்.
அப்பவே இல்லைங்களா? அதுலயே அவங்களுக்கு பங்கு இல்லைன்றீங்க.
ஆமா, மாணவர்களை போய் வீட்டுல போய் சந்திச்சு அறுபத்தஞ்சுலேயே தான் சொல்றேன், அறுபத்தஞ்சுல அண்ணாதுரை அறிக்கை விட்டதெல்லாம் தென்மொழியில போட்டிருக்காங்க, முரசொலியில வந்திருக்கு, அவங்களே சொல்லியிருக்கிறாங்க இந்த மாணவர் போராட்டத்திற்கும் திமுகவுக்கும் சம்பந்தம் இல்லை, மாணவர்கள் அவர்கள் பள்ளிக்கு திரும்ப வேண்டும், போராட்டத்தை கைவிட்டு என்று அண்ணாதுரை சொல்லியிருக்காரு.
இல்ல தோழர், அறுபத்தஞ்சுல பங்கு இல்லைன்றீங்களா? ஆ. ம். ம். ம்.
பெரியார் எல்லாம் சுட்டுக் கொல்லணும்னு சொன்னவர் பெரியாரு.
ஆமா, எண்ணெய் வச்சு எரிச்சிருங்க, பாக்குற இடத்துல சுட்டு கொல்லுங்க.
ஆமா, எரிச்சிருங்க மாணவர்களை எரிச்சிருங்கன்னு சொன்னக்கூடியவர். அந்த மாதிரியான ஒரு வன்மத்தோட தான் இருந்தாங்க அந்த நேரத்துல அறுபத்தஞ்சுலயே கூட.
ம்.
இன்னைக்கு அந்த அறுபத்தஞ்செல்லாம் எடுத்து இவங்க பேசுறாங்களே தவிர நடைமுறையில இந்திய ஆதிக்கத்துக்கு எதிராக தமிழ்நாட்டில் இந்த அரசாங்கத்தை கையில் வைத்துக் கொண்டு இவர்கள் என்ன நடவடிக்கை எடுத்துட்டாங்க?
ம். ம்.
தமிழ்நாட்டுல எங்கேயாவது வங்கிகள்ல போனீங்கன்னா தமிழ் இருக்கிறதா?
ம்.
ஏதாவது அஞ்சல் நிலையத்துல தமிழ்ல படிவம் இருக்கிறதா? அதெல்லாம் பார்த்து சரி பண்ண வேண்டிய இடத்துல இருக்கு. இன்னைக்கு இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஆறுல தமிழ்நாட்டை பார்த்து இந்தியா வந்து பயந்து இவங்க ஒரு வேளை இந்திக்கு எதிராக இன்னும் அடுத்த ஒரு போராட்டத்தை ஆரம்பிச்சுட்டா என்ன பண்ணுவாங்கன்றதுனால அபிஷியல் லாங்குவேஜ் ரூல்ஸ் என்ற சட்டத்துல தமிழ்நாட்டுக்கு விலக்கு கொடுத்துட்டாங்க. நீங்க அந்த சட்டத்தை இன்னைக்கு எடுத்து பாத்தீங்கன்னாலும் தெரியும், எழுபத்தி ஆறு சட்டத்துல இந்தியாவில யாருக்கும் கிடையாது, தமிழ்நாட்டுக்கு எக்ஸப்ஷன் இருக்கு. அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்திய அரசு அலுவலகங்களை, மத்திய அரசினுடைய அலுவலகங்கள், தொழிற்சாலைகள் எல்லாத்துலயும் அபிஷியல் லாங்குவேஜாக ஆங்கிலமும் இந்தியும் சொல்றாங்கல்ல, அதுல இருந்து தமிழுக்கு விலக்கு இது பண்ணி தமிழ்நாட்டுக்கு விலக்கு கொடுத்துருக்கான்.
ம்.
அப்படின்னா என்ன அர்த்தம்னா, தமிழ்நாட்டில் மட்டும் மத்திய அரசு அலுவலகங்கள் கூட தமிழ் இருக்கணும்ன்றதுதான்.
ம்.
இந்த சட்டத்தை கூட இந்திய அரசுடைய சட்டம் அதை கூட நடைமுறைப்படுத்த முன் வராதவங்க தான் இந்த திமுக அதிமுக அயோக்கியர்கள்.
ம்.
இவ்வளவு வருஷமா ஐம்பது வருஷமா இருக்கிறீங்களே, இந்த நடைமுறைப்படுத்தீங்கன்னா எழுபத்தி ஆறுல இருந்து இருக்குது.
ம். ம்.
ஏதாவது ஒரு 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 இந்திய அரசு அலுவலகங்களை தமிழ் இருக்கிறதா என்று நீங்க போய் உங்களுடைய மாநில வளர்ச்சித்துறையோ இல்ல தமிழ்நாடு அரசுடைய மற்ற ஏதோ ஒரு துறையோ போய் ஆய்வு செஞ்சிருக்கிறீங்களா?
ம்.
அப்ப நடைமுறையில நீங்க எதுவுமே செய்யல. ஆனா என்ன செஞ்சுட்டு இருக்கிறாங்கன்னா எழுபத்தாறுல இருந்து இருக்கு.
எழுபத்தாறுல இருந்து ம்.
இப்ப இன்னொன்னு என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, திமுக அதிமுக பிரமுகர்கள் தான் சிபிஎஸ்இ பள்ளிகள் நடத்திட்டு இருக்கிறாங்க. அதுல இந்தி சமஸ்கிருதம் என்னென்னமோ சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நீங்க வந்து உண்மையிலே அந்த கொள்கையில நேர்மையான ஆளுங்களா இருந்தா இந்திய உன் பள்ளியில எப்படி சொல்லிக் கொடுக்கலாம்?
ம்.
இதை தான் வந்து Annamalai போன்றவர்கள் எடுத்துக்கிட்டு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. பாருங்க பாருங்கன்னு.
இல்ல, தொழில் வேறு, இது கொள்கை வேறுன்றாங்களே திமுக தரப்பு. அது தொழில் அது.
அவங்க வந்து இந்தியே தேவையில்லைன்னு சொல்லிட்டு அவங்க அவர் பேசிட்டு இருக்காரு. அதையே நாங்க செய்வோம்னா அது என்னது? அது அவர் பேசிக்கே இல்லைல்ல.
ம்.
இப்ப நீங்க வந்து சொல்லி பிரெஞ்சு சொல்லிக் கொடுக்குறோம், நாங்க வந்து ஆங்கிலத்தை சொல்லிக் கொடுக்குற பேர் ஜெர்மன் சொல்லிக் கொடுக்குறோம்னு சொன்னா சரி, நீங்க தொழிலாக கூட அதை செஞ்சுட்டு போகலாம்.
ம்.
ஆனால் இந்தி சொல்லிக் கொடுக்குறோம் என்பது மறைமுகமாக இந்திக்காரர்கள் தமிழ்நாட்டில் வந்து ஆக்கிரமிப்பதற்காக உதவி செய்யும்.
ம்.
ஏன்னா இந்தியை கொண்டு வரும்போது காந்தியே சொல்றாரு, தமிழ்நாட்டுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல இந்தி பிரச்சார சபை தொடங்கும் போது காந்தி சொல்றாரு, நீங்கள் இந்தியை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நாங்க ஏன் சொல்றோம்னா, நீங்கள் சமஸ்கிருத சமஸ்கிருதத்தை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறீர்கள்.
அதனால உங்ககிட்ட வந்து சமஸ்கிருதத்துக்கு பதில் நாங்க இந்தியை கொடுக்குறோம், இந்தியை ஏத்துக்கிற மனநிலை வந்துச்சுன்னா அடுத்து நீங்க சமஸ்கிருதத்தை ஏத்துப்பீங்க அப்படின்னு சொல்றாங்க.
இந்திய ம் ம்
அந்த சமஸ்கிருதத்தை ஏத்துக்கோங்கன்னு திரும்ப சொன்னது யாருன்னா, இப்ப சொன்னது யாருன்னா சுப்பிரமணிய சாமி, காந்தியோடைய அதே டயலாக் சொன்னார்.
ம்
இப்ப இந்த அளவுக்கு சமஸ்கிருத ஏற்புக்காகத்தான் இந்தி கொண்டு வரப்படுது, இதோ இந்தி என்ற மொழிக்காக கிடையாது. அடுத்து அடுத்து சமஸ்கிருதம்னு வரப்படுது.
எனக்கு என் மொழி தமிழ் இருக்கு தோழ.
நீங்க ஆரியத்தை எதிர்க்கிறோம்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கணுமா இல்லையா?
இல்ல இல்ல எனக்கு என் மொழி தமிழ் இருக்குது, நான் ஏன் வந்து இதெல்லாம் ஏற்கணும்?
தாங்க இவங்களுக்கு திராவிட கட்சிகளை பொறுத்த வரைக்கும் இயல்பாகவே இவங்க என்னன்னா ஆங்கில ஆதரவு போக்குல இருப்பதற்கு காரணம் பெரியார்ல இருந்து அது தொடங்குது.
ம்
பெரியார்ல இருந்து வீட்டுல வேலைக்காரி கூட கூட நீ வந்து தமிழ்ல பேசாத ஆங்கில பேசுன்னு சொல்லிட்டு அவர் குருநாதர்னும் போது திமுக அதிமுக கட்சிகள் ஆங்கில ஆதரவு போக்கிலேயே ஆட்சி நடத்துறாங்க.
ம்
மெட்ரிகுலேஷன் பள்ளிகள், ஆங்கில வழி பள்ளிகள் தொடர்பு அரசு பள்ளிகள் வந்து ஜெயலலிதா அம்மா தொடங்கினாங்க. கருணாநிதியும் மு க Stalin அதை வளர்த்து கொண்டு போய் இன்னைக்கு தமிழ் வழி கல்வியே தமிழ்நாட்டில் கிடையாதுன்னு ஒழிச்சிட்டாங்க.
ம்
இதெல்லாம் நீங்க ஒரு அந்த ஈவேரால இருந்து அவங்க அப்படியே ஆங்கில ஆதரவுல வருது. இப்படி ஆங்கில ஆதரவோடு வேற ஒரு மொழியை தமிழ்நாட்டில் திணிக்கணும்னு நீங்க வந்துட்ட பிறகு ஆங்கிலத்தை மட்டும் ஏன் திணிக்கிறீங்க, இதையும் சேர்த்து திணிங்கன்னு அவன் சொல்றான்.
ம்
நீங்க வந்து தமிழ்நாட்டில் தமிழ் என்பது எல்லா இடத்துலயும் இருக்கணும் என்பதற்கு நீங்க ஆட்சி செய்யல.
ம்
இங்க ஆங்கிலத்தை எல்லா இப்போ ஏதாவது ஒரு திட்டம் வச்சா வைக்கிறாங்கல்ல, இப்போ வச்சிருக்காரு பாருங்க, அம்மான்னு அப்பான்னு ஒரு திட்டம் வச்சிருக்காரு பாருங்க, அனைத்து பள்ளின்னு வச்சிருக்காங்க, தமிழ் வார்த்தை பக்கத்துல ஆங்கில வார்த்தை.
ம் ம்
அப்ப என்னன்னா இந்த தமிங்கிலத்தையும் ஆங்கிலத்தையும் திணிப்பதற்காகத்தான் நீங்க ஆட்சி ஐம்பது வருஷமா நடத்துறீங்கன்னும் போது அவன் என்னன்னா சொல்றான், தமிழ் என்ற ஒரு தாய்மொழியை விட்டுட்டு ஏற்கனவே நீ ஒரு அயல் மொழியான ஆங்கிலத்தை சப்போர்ட் பண்ற, அதுக்கு பதில் நீ இந்தி வச்சுக்கோன்றான். அப்ப ரெண்டு பேருக்குமே என்ன நோக்கமா இருக்குன்னா தமிழ் இருக்கக்கூடாது என்பதுதான் டெல்லியின் நோக்கமும் இருக்கு, இங்க இருக்கக்கூடிய திராவிடர்களோட நோக்கமா இருக்கு.
ம் திராவிடர்களுடைய நோக்கமா இருக்கு.
அப்ப தமிழை வந்து எல்லா இடத்துலயும் செயல்படுத்துவது, எல்லா இடத்துலயும் கொண்டு வருவது என்பதில் நீங்க விலகி போனதுனால அடுத்தது இவன் இதை செய்யுங்கன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட வரான். நீங்க வந்து உண்மையிலேயே நேர்மையா இருந்தா தமிழ் எல்லா இடத்துலயும் கட்டாயப்படுத்தி இருக்கணும். ஆங்கிலத்தில் நீங்க எல்லாம் இவ்வளவு தீவிரமா திணிக்கிறீங்கல்ல எல்லா இடத்துலயும், அதை வந்து நிறுத்தி இருக்கணும். இந்தி தமிழ்நாட்டுல எந்த வழியெல்லாம் வாழ்ந்திருக்கு அப்படின்னு பார்த்தா அதை நிப்பாட்டி இருக்கணும். ஆனா அதெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு வந்து ஏதோ பேசுறோம் நாங்க இதெல்லாம் பண்றோம் அப்படின்னு சொல்லி ஒரு படம் காட்டுறதுக்கு தான் நடக்குதே தவிர உண்மையான நோக்கத்துல நீங்க இதை செய்யல அப்படின்னு நாம சொல்றோம்.
சரி, இப்ப தெலுங்கானாவில் வந்துட்டு பத்தாவது வரைக்குமே சிபிஎஸ்சி மத்திய நிறுவனத்தினுடைய எல்லா பள்ளியுமே தாம் அந்த மாநிலத்துக்குள்ள இருக்கக்கூடிய இருக்கு.
தெலுங்கானா மட்டும் இல்ல, பஞ்சாப்ல அறிவிச்சுட்டாங்க, கர்நாடகத்துல இருக்கு
நேற்று பஞ்சாப்ல அறிவிச்சிட்டாங்க, கர்நாடகால ஏற்கனவே இருந்துட்டு இருக்குது.
இருக்கு.
இப்ப அந்த மாநிலத்துல அவங்க சொல்லி செயல்படுத்த போறதுக்கும் தமிழ்நாட்டுல ஏற்கனவே நாங்க இந்த மாதிரி இருக்குது, இங்கேயும் இருக்குது, இவர்களுடைய செயல்பாட்டுக்குமான வித்தியாசத்தை நீங்க எப்படி பார்ப்பீங்க?
அதான் இப்ப அந்தந்த மாநிலங்கள்ல என்னன்னா சிபிஎஸ்இ பள்ளிகள்லயே அவங்க மாநில மொழிகளை கட்டாயம் ஆக்குறாங்க. ஆனா இங்க தமிழ்நாடு ஆமா அதுபோல தெலுங்கு மொழி அவங்க என்ன சொல்றாங்க, அந்த தாய்மொழி அந்த மக்கள் யாரா இருந்தாலும் இந்திக்காரனே வந்தாலும் சரி மார்வாடியோ சரி எவன் வந்தாலும் அந்த தாய்மொழியை ஊர்ல படிக்கணும்ன்றாங்க.
அந்த பஞ்சாப் மொழி, கன்னட மொழி, தெலுங்கானா கொடுத்து ம்
ஆனா தமிழ்நாட்டுல மட்டும் என்னன்னா தாய்மொழி படிக்க வேணான்றதான் இருக்கு.
ம்
எங்க வேணாலும் நீங்க வந்து ஒரு சிறுபான்மையினர்னா அதுக்கு ஒரு விலக்கு அளிக்கலாம்னு சொல்லிட்டு நீதிமன்ற தீர்ப்பு வாங்கிட்டாங்க. அதனால அப்படியான ஒரு நிலவரம் இருக்கு. இதை கட்டாயப்படுத்தக்கூடிய இடத்துல இவன் இருக்கணும்ல.
நீ என்ன வேணா சிபிஎஸ்சின்னு வச்சுக்கோ, குறைந்தபட்சம் என் தமிழ் படின்னு இவன் சொல்லணும்ல, இவன் சொல்ல மாட்டான்.
ம்.
அது போல இப்போ கேந்திரிய வித்யாலயா பள்ளி இருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல அவன் ஆர்டிஐ இருக்கு. தமிழ்நாட்டுல ஒரு பள்ளிக்கூடத்துல கிடையாது அவன் வந்து தமிழ் ஆசிரியர்களே போடலை அப்படின்னா அந்த பள்ளி எப்படி தமிழ்நாட்டில் செயல்படலாம் நீங்க கேட்கணும்ல.
மற்ற மாநிலத்துல அவங்க மொழிக்கு போட்டிருக்காங்க.
இருக்கு, மற்ற மாநிலங்கள்ல இருக்கு.
ம்.
இப்ப அவன் வந்து இது தமிழ்நாடு அரசு கேட்கணும்ல, எப்படி நீ இப்படி செயல்படலாம், எங்க ஊர்ல வந்து என்னோட இடத்துல வந்தா நீ எல்லாத்தையும் வச்சிருக்கிற, தமிழ் படிக்காம எப்படி போகலான்னு கேட்கணும்ல.
ம்.
இத்தனைக்கும் அந்த சட்டம்லாம் இவங்க கிட்ட இருக்கு. ஆனா அதை என்ஃபோர்ஸ் பண்ணக்கூடிய செயலாக்கக்கூடிய இடத்துல இந்த கட்சிகள் கிடையாது. திமுகவும் கிடையாது, அதிமுகவும் கிடையாது. ஏன்னா ஆங்கில ஆதரவு போக்குல இருப்பதனால இந்திக்கு பதிலாக அவன் இங்கிலீஷ் வேற ஏதாவது இந்திய இது இந்திய ஆங்கிலத்துக்கு பதிலாக வேற ஏதாவது ஹிந்தி படிச்சுக்கோ, இல்லை பிரெஞ்சு படிச்சுக்கோ அப்படின்னு இருக்காங்க. தமிழ் கட்டாயமா இருக்கா இல்லையான்றதை இவர்கள் பார்ப்பதே கிடையாது. இப்ப அந்த ஆங்கில ஆதரவு போக்கு என்பது இயல்புலேயே அவங்களுக்கு இந்திய ஆதரவு போக்குல தான் முடியும். ஏன்னா அதுவும் ஒரு அயல்மொழி, இன்னொன்று அயல்மொழி. அதனால அந்த தமிழ்நாடு அரசு வந்து தொடர்ந்து இந்த தமிழ் விரோத போக்கு வச்சுக்கிட்டு இருக்காங்களே, இதனுடைய நீட்சியாக அவங்க ஆங்கிலத்தையும் இந்தியும் திணிப்பதற்கான கட்டாயம் கூட வரலாம் தமிழ்நாட்டுல. எனவே அவங்க நேர்மையா இருப்பாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது.
எதிர்க்க மாட்டாங்கன்றீங்க.
எதிர்க்க மாட்டாங்க. அதுல என்ன இருக்கு அவங்களுக்கு எதிர்க்கிறதுக்கு என்ன இருக்கு? இப்ப பேசி படம் காட்டலாம், நாங்களாம் அந்த காலத்துல எப்படி இருந்தோம் தெரியுமான்னு. அந்த காலத்துல இவங்க ஒழுங்கா இல்லைன்றது தான் நமக்கு வரலாறு சொல்லக்கூடியது.
நல்லது, தகவல்கள் நிறைய விவரமா சொல்லியிருக்கீங்க தோழர். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி நன்றி.